ஏங்க, உங்களை பார்க்கறதுக்கு நித்யாவோட அப்பா வந்திருக்காங்க.
யாரு, நித்யாவோட அப்பாவா?
ஆமாங்க, வந்திருக்காரு. வர சொல்லட்டுமா?
என்ன சாவித்திரி, அவரை வெளியே நிக்க வச்சுக்கிட்டா பேசிக்கிட்டு இருக்கா? உள்ள வர சொல்லு.
ஆ சரிங்க. என்ன வாங்க.
நல்லா இருக்கீங்களா ஐயா? உடம்பெல்லாம் பரவாயில்லையா? ஆமா, நான் நல்லா இருக்கேன், உட்காருங்க. ஆ, ஆஸ்பத்திரிக்கே நேரா வந்து பாத்திருப்பேன். நான் ரெண்டு நாளா ஊர்ல இல்ல பாத்துக்கிடுங்க, அதனாலதான் வர முடியல. அதனால ஒண்ணும் இல்ல, நான் இப்போ நல்லா தான் இருக்கேன்.
ஐயோ, என் புருஷனா இது, என்னால நம்பவே முடியலையே. நித்யா அப்பா கிட்ட எப்படி எல்லாம் பேசினாரு.
சாவித்திரி, ஐயாவுக்கு காப்பி போட்டு எடுத்துட்டு வா. இல்லங்க வேண்டாம், நான் இப்பதான் என் மகா வீட்டுல காப்பி குடிச்சிட்டு வர பாத்துடுங்க. ஓஹோ அப்படியா, சரி சரி. என் மகளை நல்லபடியா பாத்துக்கிடுங்கம்மா. பக்கத்துல இருக்கிறது நீங்க மட்டும்தான்.
நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்கனே, நித்யாவை எங்க மக மாதிரி நாங்க நல்லபடியா பாத்துக்கிடுவோம்.
கல்யாணம் முடியறதுக்கு முன்னாடி வரைக்கும் அவளுக்கு என்ன விட்டா வேற எந்த சொந்த பந்தமும் கிடையாதும்மா. கல்யாணம் முடிஞ்சு இங்க வந்ததுக்கு அப்புறம் உங்க எல்லாரையும் அவளுக்கு பார்த்த உடனே எல்லாரும் நம்ம கிட்ட நல்லபடியா பேசணும், நம்மள நல்லபடியா பாத்துக்கிடணும்னு நினைக்காம.
அவ நினைக்கிறதுல தப்பே இல்ல அண்ணாச்சி, நாங்க பாத்துக்கிடுதோம்.
ஆமா, நித்யா எங்களுக்கு மருமகளா கிடைச்சதுக்கு நாங்க தான் கொடுத்து வச்சிருக்கோம். நான் தான் அவளை பத்தி கொஞ்ச நாள் புரியாம இருந்தேன். ஆனா இப்ப அவளை பத்தி நான் நல்லபடியா புரிஞ்சுக்கிட்டேன்.
ஐயோ, இப்படி பேசுறது நித்யா நேர்ல பாக்கலையே. நித்யா, நித்யா கவலைப்படாதீங்க தே. மாமா பேசிக்கிட்டு இருக்கத நானும் ஒளிஞ்சு நின்னு பாத்துக்கிட்டு தான் இருக்கேன். அப்படியா, உங்க மாமா உன்னை பத்தி எப்படி பெருமையா பேசினாரு பாத்தியா? ஆமாத்தே, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னைக்கு மத்தியானம் உங்களுக்கு பிடிச்ச மீன் குழம்பு சூப்பரா செஞ்சு தரேன். என்னதே? சரி மருமோளே, பாத்து நில்லு, நீ ஒளிஞ்சு நின்னு பாக்காத, உங்க மாமனார் பாத்திர போறாரு. சரிங்க தே.
என்ன சாவித்திரி பாத்துக்கிட்டே நிக்க? அவரு காப்பி தான் வேண்டாம்னு சொன்னாரு. மத்தியானம் சாப்பாடை ரெடி பண்ணு, அவர் நம்ம வீட்டுல தான் சாப்பிட்டுட்டு போகணும்.
ஆ சரிங்க.
ஐயா அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம், நான் இப்ப வீட்டுக்கு கிளம்பணும் பாத்துடுங்க. என்ன நீங்க வந்ததுல இருந்து ஐயா ஐயான்னு கூப்பிட்டுட்டே இருக்கீங்க, சம்மந்தின்னு கூப்பிடுங்க. ஆ சரிங்க சம்மந்தி, நீங்க எங்க வீட்டுல இன்னைக்கு கட்டாயம் சாப்பிட்டுக்கிட்டு தான் போகணும். இல்ல சம்மந்தி, வீட்டுல ஏற்கனவே ரெண்டு மாடு இருக்கு, கூட ரெண்டு மாடு வாங்கி விடணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன் பாத்துருங்க. அது விஷயமா ஒருத்தரை போய் பார்க்க போகணும். நான் கிளம்புறேன், இன்னொரு நாள் நான் வந்து சாப்பிடுதேன். என்ன சம்மந்தி வீட்டுக்கு இப்பதான் வந்திருக்கீங்க, சாப்பிடாம கிளம்புதுன்னு சொல்லுதீங்க? உங்களை பார்த்ததே எனக்கு ரொம்ப சந்தோஷம். நான் இன்னொரு நாள் வந்து சாப்பிடுதேன், எதுவும் நினைச்சுக்கிடாதீங்க.
ஐயோ, இது கனவா நனவானே எனக்கு ஒண்ணும் புரிய மாட்டேங்க. என் புருஷனா இப்படி பேசுறது, எப்படி இருந்த மனுஷன் இப்படி ஆயிட்டாரு. நித்யா பாத்துக்கிட்டு தானே இருக்கா? ஆமாத்தே, மாமாவும் எங்க அப்பாவும் பேசுறத நானும் கேட்டுக்கிட்டு தான் இருக்கேன். எனக்கு கால தரையிலேயே நிக்க மாட்டேங்க, டான்ஸ் ஆடணும் போல இருக்கு. ஏத்தாடி டான்ஸ் ஆடி தொலைச்சிடாத, அப்புறம் உங்க மாமா பாத்துருவாரு உன்ன. ஆ சரிங்க தே.
என் மகா ஏதாவது உங்ககிட்ட மனசு புண்படும்படி பேசியிருந்தா அவளை மன்னிச்சிருங்க. என்ன சம்மந்தி மன்னிச்சிருங்கன்னு பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க. நித்யா மேல எந்த குறையும் இல்ல, நான் தான் அவளை இவ்வளவு நாளும் புரிஞ்சுக்கிடாம இருந்துட்டேன். அதே மாதிரி உங்க மேல ஒரு சின்ன சங்கடம் இருந்துச்சு, வேற வெறுப்பெல்லாம் ஒண்ணும் இல்ல. உங்க வீட்டுக்கு நாங்க சிவாவுக்கு பொண்ணு பார்க்க வந்திருந்தோம்ல, அப்ப நாங்க சிவாவுக்குன்னு பார்த்த பொண்ணு வேற, ஆனா அவன் கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வந்த பொண்ணு வேற. எனக்கு அதனாலதான் உங்க மேல சின்ன வருத்தமும் இருந்துச்சு, சிவா மேல கோபமும் இருந்துச்சு. என் மகளும் மாப்பிள்ளை பார்க்க வந்தவங்க கிட்ட அப்படி இருக்கணும், இவ்வளவு சம்பாத்தியம் பண்ணணும், அப்படி இப்படின்னு தெரியாம தான் சம்மந்தி பேசிட்டா. அந்த பொண்ணு அவ விருப்பத்தை சொல்லியிருக்கா. ஆனா அந்த சபையில நான் ஒரு பெரிய மனுஷனா இருந்தேன் பாத்தீங்களா, என் பேச்ச அவன் கேட்கலையேங்கிற ஒரே வருத்தம் தான், வேற ஒண்ணு இல்ல. நம்ம பேச்ச கேட்காம நாம சொன்ன பொண்ணை கட்டாம வேற பொண்ணை கட்டிட்டு வந்துட்டானேன்ற ஒரே கோவத்துலதான் இவ்வளவு நாளும் பேசாம இருந்த மாதிரிங்க. ஆனா நாங்களே பாத்திருந்தா கூட அவனுக்கு உங்க மகா மாதிரி நல்ல பொண்ணு கிடைச்சிருக்கவே கிடைச்சிருக்காது. அதனாலதான் எங்களுக்கும் நல்ல மருமகளா கிடைச்சிருக்கா. நானும் இவ்வளவு நாளா நம்ம சொன்ன பொண்ணை கட்டலையேன்னு நித்யா மேல கொஞ்சம் கோவத்துல தான் இருந்தேன். ஆனா எனக்கு இப்ப என்ன புரியுது, எங்களுக்கு நல்ல மருமக கிடைச்சிருக்கான்னு.
நித்யா, உங்க மாமனார் உன்னை எப்படி பாராட்டுவாருன்னு பாத்தியா இல்லையா? கேட்டேன் தே, கேட்டுக்கிட்டே தான் இருக்கேன்.
நீங்க உங்க மகளை பத்தி எந்த கவலையும் படாதீங்க. சாவித்திரி சொன்ன மாதிரி நித்யா எங்களுக்கு மருமக இல்ல, எங்க வீட்டு மகா. அவ இனி எங்க வீட்டு மகா. அவளை நாங்க நல்லபடியா பாத்துக்கிட்டோம். நீங்க உங்க ரெண்டாவது மகளுக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளையா பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிற வேலையை பாருங்க. ஆஹ் சரிங்க சம்மந்தி, நித்யா இனி உங்க வீட்டு பிள்ளைதான், நீங்க நல்லபடியா பாத்துக்கிடுவேன்னு சொன்னீங்கல்ல, அந்த வார்த்தையே எனக்கு மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இனிமேல் தான் நான் நிம்மதியாவே இருக்க போறேன். சரிங்க சம்மந்தி, அப்ப நான் கிளம்புதேன். ஆ சரிங்க சம்மந்தி, சாப்பிட்டுட்டு போங்கன்னு சொன்னா கேட்க மாட்டேங்க. தப்பா நினைச்சுக்கிடாதீங்க சம்மந்தி, முக்கியமான வேலை இருக்கு பாத்தீங்களா, நான் இன்னொரு நாள் வந்து சாப்பிடுதேன். ஆ சரிங்க சம்மந்தி, போயிட்டு வாங்க. உடம்ப நல்லபடியா பாத்துக்கிடுங்க, அடிக்கடி வந்துட்டு போங்க வீட்டுக்கு. ஆ சரிங்க சம்மந்தி, அப்ப நான் கிளம்புதேன், போயிட்டு வரேன். ஆ போயிட்டு வாங்க சம்மந்தியம்மா, போயிட்டு வரேன்.
ஆ சரிங்கண்ணே, போயிட்டு வாங்க. இட்டி, நானும் எங்க வீட்டுக்கு போயிட்டு வரேன். என்னது உங்க வீட்டுக்கு போறியா? இதான் உங்க வீடு. இதுவும் எங்க வீடு தான், பக்கத்து வீடு எங்க வீடு தான். போயிட்டு வரேன் தே. சரி சரி, போயிட்டு வா.
சாவித்திரி, நித்யாவோட அப்பா நல்ல தங்கமான மனுஷன் பத்தியா, நல்ல பேசுனார்ல.
ஆமாங்க, நீங்க சொன்ன மாதிரி அந்த அண்ணன் நல்ல தங்கமான மனசுக்காரர் தான். ஐயோ, என் புருஷன் வாயால இந்த மாதிரி ஒரு வார்த்தையெல்லாம் கேக்குறேன்னு நினைக்கும் போதே எனக்கு சந்தோஷமா இருக்கு.
சரி மக்கா, அப்ப நான் கிளம்புதேன் என்ன?
எப்பா, உங்க மருமகன் வர்றது வரைக்குமா இருந்துட்டு போங்களாம்ப்பா. என்கிட்ட காலையிலே சொல்லிட்டு தான் போனாங்க, அப்பா வந்தாங்கன்னா இருக்க சொல்லுன்னு.
சரிதான் மக்கா, நான் தான் சொன்னோம்ல முக்கியமான வேலை கிடக்குன்னு, நான் கிளம்புதேன். இன்னொரு நாள் வந்து மருமகனா பாக்கேன். <laughs> மாமா அப்படியெல்லாம் கிளம்ப முடியாது, நான் வந்துட்டேன். <laughs> மருமகனா நல்லா இருக்கீங்களா? ஆ நல்லா இருக்கேன் மாமா, நீங்க நல்லா இருக்கீங்களா? நானும் நல்லா இருக்கேன்.
ஏங்க இங்க கொஞ்சம் வாங்கலாம்.
அப்பா இருக்காங்கல்ல, பேசாம நில்லு.
ஏங்க இங்க கொஞ்சம் வாங்கன்னு தானே கூப்பிடுதேன்.
<laughs> இவா ஒருத்தி என்னன்னு சொல்லு. <laughs> நித்யா என்ன இது, என்ன கீழே இறக்கி விடு.
லா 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 லா.
நித்யா என்ன இது, என்ன கீழே இறக்கி விடு.
ஐயோ, ஏங்க உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லணும்.
சொல்லல நித்யா, முதல்ல என்ன கீழே இறக்கி விடு. மாமா வேற பாத்துக்கிட்டே நிக்காங்க, என்ன போய் இப்படி தூக்கி வச்சுக்கிட்டு நிக்கா?
எல்லாம் சந்தோஷமான விஷயம் தாங்க.
அதுக்குன்னு என்ன இப்படியா தூக்கி வச்சிருப்ப? மாமா என்ன பத்தி என்ன நினைப்பாங்க, கீழே இறக்கி விடு.
அதெல்லாம் எங்க அப்பா எதுவுமே நினைக்க மாட்டாங்க.
ஐயோ சொல்லுத கேளு நித்யா, இன்னும் தயவு செஞ்சு கீழே இறக்கி விடு.
மாட்டேன், கீழே இறக்கி விட மாட்டேன். லா லா லா.
நித்யா எந்த கோவமா இருந்தாலும் நம்ம பேசி தீர்த்துக்கிடலாம், இப்படி தூக்கி என்ன கீழே போட்டுறாத.
ஏங்க என்ன பார்த்து இப்படி எல்லாம் பயப்படாதீங்க.
எம்மா தாயே கொஞ்சம் கேளுமா, எனக்கு தலை சுத்துற மாதிரி இருக்கு, கீழே இறக்கி விடு. ஐயோ மாமா வேற பாத்துக்கிட்டே நிக்காங்க.
சரி சரி, இவ்வளவு கெஞ்சி கேக்குறதுனால கீழே இறக்கி விடுவேன்.
எப்பா ஒரு நிமிஷத்துல கெதிகலங்க வச்சிட்டிய. உன் பக்கத்துல நிக்க கூடாதுமா, கொஞ்சம் தள்ளி தான் நிக்கணும்.
இங்க உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா?
என்னன்னு சொல்லு நித்யா.
மாமா என் கூட பேசிட்டாங்க.
என்ன சொல்லுத நித்யா?
ஆமாங்க, சொக்கலிங்க மாமா என்கிட்ட பேசிட்டாங்க.
அப்படியா? பெரியப்பா உன் கூட பேசிட்டாங்களா?
ஆமாங்க, மாமா என் கூட பேசினாங்க. அப்புறம் எங்க அப்பா கூடயும் நல்லா பேசினாங்க தெரியுமா?
ஆமா மருமகனே, சம்மந்தியா உடம்பு சரியில்லாம இருக்காருல, வந்து பார்க்க வந்தேன். அவங்க வீட்டுக்கு தான் போனேன், என்கிட்ட நல்லா பேசினாரு. அப்படியா மாமா, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்க.
நான் சொன்னதுக்கு நீங்க இவ்வளவு சந்தோஷப்படுறீங்களே, நான் நேர்லயே பார்த்தேன், அப்ப எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். அதுக்குதான் உங்களை அப்படியே அலேக்கா தூக்கி ஒரு சுத்தி சுத்திட்டேன்.
எம்மா உன்கிட்ட இது கொஞ்சம் நான் ஜாக்கிரதையா தான் இருக்கணும். சரி மருமகனே, நான் கிளம்புது. என்ன இருங்க மாமா, நான் கொண்டு போய் உங்களை வண்டியில விட்டுட்டு வரேன். இல்ல பரவாயில்ல மருமகனே, நான் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து பஸ் ஏறி போயிருவேன், ஒன்னும் பிரச்சனை இல்ல. அட வாங்க மாமா. நித்யா, நான் மாமா கொண்டு விட்டுட்டு வரேன், சரியா?
ஆ சரிங்க, பார்த்து போயிட்டு வாங்க.
சரி மக்கா, போயிட்டு வரேன்னா.
ஆ சரிங்கப்பா, பார்த்து போயிட்டு வாங்க.
நித்யா, உன்னை பார்த்ததுல எனக்கு மனசுக்கு ரொம்ப நிறைவா இருக்குமா, ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஆ சரிங்கப்பா, பார்த்து போயிட்டு வாங்க. நீங்க என்ன நினைச்சு கவலையப்படாதீங்க, நான் நல்லா தான் இருப்பேன்.
ஆ சரி மக்கா.
இன்னைக்கு அத்தைக்கு மாமாவுக்கும் சூப்பரா மீன் குழம்பு செஞ்சு கொடுத்து அசத்திர வேண்டியதா. ஏ பொன்னம்மா சாப்பாட கையில வச்சுக்கிட்டு வெளுத்து வாங்குதாளா? பொன்னம்மா சாப்பிட்டுக்கிட்டு இருக்கியாக்கு? ஆமா, குழம்புல ஒரு உப்பு இல்ல, ஒரு புளிப்பு இல்ல, ஒரு எரிப்பு இல்ல, மண்ணு கணக்க இருக்கு குழம்பு. இவ என்ன திடீர்னு இப்படி சொல்லுதா? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தானே கண்ணம்மா கிட்ட இருந்து மீன் குழம்பும் கொஞ்சம் அவியலையும் வாங்கிட்டு போய் சாப்பிட்டுட்டு வாரோம், நல்ல அளவோட ருசியா இருந்துச்சே. ஒருவேளை மருமக கூட சண்டை போடுறதுக்கு ஏதாவது பிரச்சனை இழுத்து விடலாம்னு சொல்லிக்கிட்டு வேணும்னே சொல்லுதாளா? இருந்தாலும் இருக்கும், பொன்னம்மா அப்படிப்பட்டவ தானே. நாம நல்ல வயிறு முட்டை சாப்பிட்டுட்டு வந்துட்டோம். இனி பொன்னம்மா கிட்ட இருந்து கொஞ்ச நேரம் பாடி பேசுவோம். மாமியா மருமவ சண்டையா கொஞ்சம் நேர்ல உட்காந்து பாத்துட்டு தான் போவோமே. என்ன சொல்லுதா பொன்னம்மா? உன் மருமவ நல்ல அளவோல தானே குழம்பு வப்பா? ஆமா ஆமா, நல்ல குழம்பு வப்பா. வேணுக்கும்னே எனக்கு குழம்ப உப்பு இல்லாம புளிப்பு இல்லாம எரிப்பு இல்லாம தந்திருக்கா. இவளுக்கு எவ்வளவு கொழுப்பு இருக்கும். ஆமா, இந்த மருமக்க மார்களே அப்படிதானே, மாமியாருக்கு ஒரு பிடிச்சு வார தரதுக்கு என்ன பாடு பாடுதாளுவோ. ஆமா, பானை நிறைய சோத்த பங்கிட்டு நல்லா அவளுக்கு மட்டும் தனியா குழம்பு வச்சு நல்லா மூக்கு முட்டை திம்பாவோ. எனக்கு தரணும்னா மட்டும் வலிக்கும் அவளுக்கு. அப்ப கண்ணமணிக்கு உங்க வீட்டுல ரெண்டு குழம்பு ரெண்டு பொரியெல்லாம் வச்சிருக்கா, எனக்கு மீன் குழம்பு ஒரு அவியல மட்டும் தான் தந்தா. என்ன சொல்லுதா பாஞ்சாலி? ஐயோ, மைண்ட் வயசுன்னு நினைச்சுக்கிட்டு சத்தமா பேசி விட்டோமோ? அது ஒண்ணுமில்ல பொன்னம்மா, நீ சொன்னதுதான் சரின்னு சொன்ன பாத்துக்க. உன் மருமகளாவது உனக்கு சோத்த பொங்கி ஒரு உப்பு சப்பு இல்லாத குழம்பையாவது வச்சு தாரா. என் மருமவா சோத்த பொங்கி குழம்ப வச்சு முத்தையில தின்னுட்டு பானைய கழுவி கமத்தில வச்சிருப்பா.
அக்கா காரி வீட்டுக்கு போயிட்டு வந்தோடனே இவளுக்கு திமிரு கொஞ்சம் கூடி போச்சு. ஓஹோ, இங்க நம்மள பத்தி தான் பேச்சு நடக்கா. நான் வாரேன். குழம்பு நல்ல அளவோட எப்பவும் செய்த மாதிரி தான் செஞ்சிருக்கேன். என்னமோ உப்பு சப்பு இல்லாம செஞ்சு கொடுத்த மாதிரில குறை சொல்லிக்கிட்டு இருக்கா ஓ மாமியாரு. வேணுக்கும்னே என்கிட்ட சண்டை இழுக்குதான் வாராவோ. இருங்க ஒரு நிமிஷம். ஹலோ கற்பகக்கா, நல்லா இருக்கியா? இவ எனக்கு திடீர்னு கற்பகத்துக்கு போன போடுதா? அப்படியாக்கா? ஆ ஆ சரி சரி. எப்ப இன்னும் ஒரு அரை மணி நேரத்துல வீட்டுக்கு வாரியா? என்னது, கற்பகம் இன்னும் அரை மணி நேரத்துல உங்க வீட்டுக்கு வாராளா? அப்படியாக்கா? ஆ சரி சரி. ஆமா ஆமா, அத்தை வீட்டுல தான் இருக்காவோ. ஆஹா, இவன் நம்மள பத்தி போட்டு கொடுக்காள. ஒருவேளை நாம வேணுக்கும்னே குழம்புல உப்பு தப்பு இல்லைன்னு சொன்னோம்ல, அத அக்கா காரிட்ட சொல்லிருப்பாளோ, அத அவ கிளம்பி வாரான்னு நினைக்கேன். என்ன ருசி, என்ன ருசி! என் மருமவ கை பக்குவத்துக்கு யாராவது வர முடியுமா? என்ன ருசியா குழம்பு அவியலு மீனெல்லாம் பொரிச்சு தந்திருக்கா. மருமவளை பார்த்த உடனே பொன்னம்மா பேச்ச மாத்திட்டாளா? ஆ சரிக்கா, ஆ சரிக்கா சரிக்கா. உன் இஷ்டம் போல எப்ப வேணாலும் எங்க வீட்டுக்கு வாக்கா, ஒரு பிரச்சனையும் இல்ல. இதுவும் உன் வீடு மாதிரி தான்க்கா. எத்தனை நாள் வேணாலும் இங்க வந்து தங்கிட்டு போ, ஒண்ணும் பிரச்சனை இல்ல. என்னது, கற்பகம் ஒரு வாரமா இங்க வந்து தங்க போறாளா? நம்ம சாப்பாட்டுக்கு நாமளே உல வச்சிடக்கூடாது. என்னத்தே குழம்புல உப்பு இல்ல புளிப்பு இல்ல எரிப்பு இல்லன்னு சொன்ன மாதிரி இருந்துச்சு. என்ன மருமல, நான் உன்னை பத்தி இப்படி எல்லாம் குறை சொல்லுவேனா? பாஞ்சாலிக்க மருமவ உப்பு தப்பு இல்லாம குழம்பு வச்சு கொடுத்துட்டாளா, என்கிட்ட பராதி சொல்லிக்கிட்டு இருந்தா பத்துக்க, அதத்தான் கேட்டுக்கிட்டு இருந்தேன். என்ன பாஞ்சாலியத்தே, அப்படியா? அதனாலதான் எங்க வீட்ல வந்து மீன் குழம்பு அவியெல்லாம் வாங்கிட்டு போனேலோ? ஆஹா, குழம்பு வாங்கிட்டு போனத பொன்னம்மா முன்னாடி கேக்கால. பொன்னம்மாவுக்கு எனக்கும் பிரச்சனையை இழுத்து விட்டுருவா போலுக்க.